அம்மா, பிசியோதெரபி செக்ஷன் மேல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கு.
ஆ
நீங்க அங்க போய் பாருங்க. ஆ.
ஆ சரி சரி, வாங்கடி.
அவங்களுக்கு பிளட் டெஸ்ட்லாம் எடுத்துட்டீங்களா?
Yes madam.
ஆ வாங்கம்மா. என்னம்மா என்னாச்சு?
ஏங்கடி நல்லா விவரத்தை சொல்லுங்களேன்டி.
டாக்டர், இவங்க என் அம்மா. தோள்பட்டையும் கையும் வலிக்குதுன்னு சொல்றாங்க. கையிலையும் முதுகுலையும் கரண்ட் வைக்கணும்.
அப்படிங்களா? பெட்ல படுங்கம்மா.
ஆ
ஆ, பாத்து.
நர்ஸ் ஹெல்ப் பண்ணுங்க போங்க.
Okay madam.
ஆமா,
என்னம்மா பண்ணுது?
கை காலெல்லாம் ஒரே குடைச்சலா இருக்கு டாக்டர். அதே கரண்ட் வச்சுக்கலான்னு வந்தேன்.
ம் சரிம்மா.
ஆ
நர்ஸ் அதை போய் ஆன் பண்ணுங்க. நீங்கள் உங்களுக்கு பிபி செக் பண்ணுங்க, நார்மலாக இருக்கா என்னன்னு பாருங்க.
Okay madam.
அம்மா, கரண்ட் வச்சதுக்கப்புறம் உங்களுக்கு வலி எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ஆ
அதுக்கப்புறம் வலி குறைஞ்சதா இல்லையான்னு சொல்லுங்க.
சரி.
இது முடிஞ்சதுக்கப்புறம் என்ன கூப்பிடுங்க. அம்மா படுத்துக்கோங்கம்மா.
ஆ அப்பா, ஐயோ முடியலையே,
என்னாச்சுமா?
முட்டி வலிக்குது, முடியலையேடி. இன்னைக்குன்னு பார்த்து கை காலெல்லாம் ஒரே குடைச்சலா இருக்கு. என் மகன் நீ இருக்க, என் மருமக இந்தா இருக்கா, என் பேத்திங்க 2 பேர் இருக்காளுக. எல்லாரும் நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு தான் இருக்கிய.
அப்பத்தா, அப்ப எங்களை என்னதான் பண்ண சொல்ற இப்போ?
என்ன பண்ணணுமா? ஏண்டி இந்த பக்கமும் அந்த பக்கமும் 2 பேரா நின்றுக்கிட்டு என் காலை அமுக்கி விடலாம்ல?
கால் அமுக்குறதா? என்ன?
கால் அமுக்கி விடணுமா?
ஆ அப்புறம் நேற்று தமிழ் செல்வியும் சேதுவும் எம்புட்டு நேரம் என் காலை அமுக்கி விட்டாங்க தெரியுமா? எல்லாருமா சேர்ந்து என் காலை பிடிச்சி விடுங்க. பிடிச்சி விடுங்கடின்னா முறைச்சு முறைச்சு பார்த்துக்கிட்டு இருக்கிய, புடிங்க.
மதனி, நாங்க ரெண்டு பேரும் இந்த காலை புடிச்சு விடுறோம். நீங்க ரெண்டு பேரும் அந்த காலை புடிச்சு அமுக்குங்க.
ஆ மெதுவாடி, காலை உடச்சிடாதீங்கடி.
ம்.
ஐயோ.